ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV யை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருபவர்கள் பலர் தங்களது ராசிப்படி வீடு யோகம் எப்போது இருக்கும் என்று கேள்வி கேட்டார்கள். ஒவ்வொரு ராசியை பொறுத்து பொதுவான வீடு யோகம் எப்போது என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு தற்போது இருக்கும் கிரக நிலையை பொறுத்து, ஜன்ம சக சமயத்தில் இருந்த கிரக நிலையை பொறுத்து இது சற்று மாறுபடலாம். பொதுவான விதிகள் என்ன? மேஷ ராசியில்காரர்களுக்கு ஆதிக்கம் அல்லது அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாய் பூமிகாரகன் இருந்தாலும் மேஷராசிக்காரர்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல் சொந்த வீடு யோகம் அமையும். அதற்கு முன்பாகவே அமைந்தால் தசாபுத்தியும் வலுவான பூரிய புண்ணிய ஸ்தானமும் இருக்கிறது என்று பொருள். ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ராசி அதிபதி. இவர்களுக்கு சுகபோகமான வீடு எளிதில் அமைந்துவிடும். பெரும்பாலும் இவர்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயதில் வீடு வாங்கும் யோகம் வந்துவிடும். இவர்கள் மனைவியின் பெயரில் வீடு வாங்குவதோ கட்டுவதோ மிகச் சிறப்பு. மிதுன ராசிக்காரர்களுக்கு வீடு அமைவது சற்று காலதாமதமாக ஆகலாம். நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் சொந்த வீடு யோகம் கைகூடும். பெரும்பாலும் இவர்கள் பணி, தொழில் ஆகியவற்றில் நிமித்தம் அடிக்கடி இடம் மாறும் சூழல் உண்டு. எனவே சொந்த வீடு தாமதமாகும். மீனாட்சி அம்மையை வழிபடுங்கள், சிரமமின்றி சொந்த வீடு அமையும். அடுத்து கடகராசிக்காரர்களுக்கு ஐம்பது வயதை ஒட்டி சொந்த வீடு அமையும் என்பது ஜோதிட நூல்கள் சொல்லும் பொதுவான விதி. திங்கட்கிழமைகளில் சிவபெருமானை மனமுருகி வழிபட்டால் சொந்த வீடு அமைய வாய்ப்பு உண்டு. ஜாதகப்படி பூர்வவினை நல்லபடியே அமைந்திருந்தால் இளம் வயதில் ஈடுகட்ட வாய்ப்புண்டு. சிம்மராசிக்காரர்களுக்கு அதிபதி சூரியன். பூர்வ புண்ணிய பலத்தால் பிறக்கும் போதே சொந்த வீடு அமைப்பு இருக்கும். மனைவி வழியில் சொந்த வீடு அமையும் வாய்ப்பு உண்டு. சுய உழைப்பில் வாங்க வேண்டும் என்றால் அறுபது வயதுக்கு மேல்தான் சொந்த வீடு யோகம் அமையும். கன்னிராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு அமைவதற்கு அவர்களின் மனோபாவம் மிக முக்கிய காரணமாக இருக்கும். நினைத்தால் இருபத்தாறு வயது முதல் தொண்ணூற்றி ரெண்டு வயது வரை எப்போது வேண்டுமானாலும் இவர்கள் வீடு வாங்குவார்கள். துலாம் ராசியினருக்கு முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தோரு வயதுக்குள் இடைநிலை யோகமாக இவர்களுக்கு சொந்த வீடு அமைய வாய்ப்புண்டு.
வீடு கட்டும் பொருட்டு பாதி பணம் மனைவி வழியில் உறவினர்கள் மூலமாகவோ கிடைக்க வாய்ப்பு உண்டு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் நாற்பத்தி ஏழு வயதுக்கு மேல்தான் சொந்த வீடு அமையும். மனைவியின் பெயரில் வாங்குவது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் குருவில் ஆதிக்கத்தின் பிறந்தவர்கள். இவர்களுக்கு சிறு வயதிலேயே சொந்த வீடு யோகம் உண்டு. ராசி அதிபதியே குரு. கோச்சார சந்திரன் அடிக்கடி சந்திக்க நேர்வதால் குருச்சந்திர யோகம் ஏற்பட்டு இவர்களுக்கு சொந்த வீடு எளிதாக அமையும் என்கிறது ஜோதிட நூல்கள். மகர ராசிக்காரர்களுக்கு சுய ஜாதக பலம் அமைந்திருப்பின் இள வயதில் சொந்த வீடு அமையும். பெரும்பாலும் ஐம்பது வயதுக்கு மேல் சொந்த வீடு யோகம் இவர்களுக்கு கிடைக்கும். இவர்களில் பலருக்கும் மூன்று நான்கு வீடு அமைவதுண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் முப்பத்தேழு வயதுக்கு மேல் சொந்த வீடு, அதன் மூலம் வாடகை வருமானமும் கிடைக்கலாம். மீனராசிக்காரர்களுக்கு இருபத்தி ரெண்டு வயதுக்கு மேல் எப்போது முயன்றாலும் சொந்த வீடு வாங்கலாம். இவைகளெல்லாம் பொதுவான விதிகள். அவரவர்கள் ஜாதகப்படி பலன்கள் மாறுபடலாம். உங்கள் குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை மனதார வழிபடுங்கள். அவர்களின் அருளால் விரைவில் சொந்த வீடு யோகம் உண்டாகும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.